ஐரோப்பால இருக்கிற பல்கேரியா என்ற நாட்டுல வருடா வருடம் ஒரு நாள் வயதுக்கு வந்த பெண்களை எல்லாருமே அவர்களுடைய பெற்றோர்கள் ஒரு சந்தைக்கு அழைத்துட்டு வருவாங்க. அதே நேரம் திருமணம் செய்ய விரும்புகிற ஆண்களும் அந்த சந்தைக்கு வருவாங்க. அங்கு தங்களுக்கு விருப்பப்பட்ட பெண்களை அவங்களுடைய பெற்றோர்களுடன் பேரம் பேசி அவர்களை விலைக்கு வாங்குவாங்க. அவர்களை விலைக்கு வாங்கிவிட்டு அவர்களை திருமணம் செய்து கொள்ளுவாங்க. சந்தையில பெண்களை விலைக்கு வாங்குவாங்களா? நம்முடைய ஊர்ல சந்தையில மரக்கறி, ஆடு மாடு போன்றவற்றை போல் வாங்குவார்களா? உங்களுக்கு எல்லோருக்குமே நம்ப முடியாம இருக்குதா? ஆனா இதுதான் உண்மை. ஐரோப்பாவில பெண்களை விலைக்கு வாங்குறது கடந்த வருடம் வரைக்கும் நடைபெற்றது. அதே போல இந்த வருடமும் நடைபெறும். என்ன கதை இது? எப்படி இது சாத்தியம்? எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இதைத்தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு வருடமும் குட் ஃப்ரைடே வர்றதுக்கு அடுத்த சனிக்கிழமை, அதாவது குட் ஃப்ரைடேக்கு அடுத்த நாள் இந்த சந்தை வருடா வருடம் பல்கேரியாவில் நடைபெறும். இந்த பல்கேரியா என்ற இடம் செர்பியா என்கின்ற இடத்திற்கு அருகில இருக்குது. இது முழுவதுமா யூரோப் அப்படின்னு சொல்றதை விட ஹீரோசியா அப்படின்னு சொல்லலாம். யூரோப்பும் ஹீரோசியாவும் ஒன்றாக இணைக்கிற இடத்திலேயே இந்த பல்கேரியா என்ற இடம் இருக்குது. இந்த பல்கேரியாவில கலிப்சி அப்படின்ற இன மக்கள்கள் வாழ்கிறார்கள். இவர்கள் ரோமா என்கின்ற பெரும்பாலான மக்கள் இனத்தவர்களை பகுதியா வாழ்கிற மக்கள் தான். இந்த கலிப்சி என்றா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா ஹொப்பர் ஸ்மித் என்பதுதான் அர்த்தம். அதாவது செப்பினை வைத்து வேலை செய்கிற மக்கள் இனத்தவர்கள் என்று அர்த்தம். India, இலங்கை போன்ற நாடுகள்ல தான் ஜாதி இருக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தா யூரோவில எப்போது இந்த ஜாதி ஆரம்பமானது என்று நீங்க யோசிக்கலாம். ஆனா அங்குதான் ட்விஸ்ட் இருக்கு. ரோமா அப்படின்ற இனத்தவர்கள் 250 BC, அதாவது கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்துல வட India வில இருந்துதான் பல்கேரியா நாட்டிற்கு சென்றிருக்கிறாங்க. ஆகவே இந்த ரோமா அப்படின்ற மக்கள் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், Rajasthan போன்ற இடங்கள்ல வாழ்ந்து வந்தவர்கள். அதுக்கு பிறகு காளை மாட்டின் காரணமா இந்த மக்கள் India வை விட்டு சென்று வேறு வேறு இடங்கள்ல வாழ ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கிய இடம் எதுன்னு பார்த்தா அது பல்கேரியா என்ற இடம். ஆகவே இவர்கள் கடந்த 2000 வருடங்களாக பல்கேரியா மக்களாகவே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இவங்களுக்கு அடிப்படையாகவே India வே காணப்படுது. இதுதான் பல்கேரியா நாட்டில ஜாதி பாக்குறதுக்கான காரணமா இருந்தது. பல்கேரியா நாட்டுக்கு சென்று அங்கு வாழக்கூடிய கலிப்சி என்ற இனத்தை சென்ற மக்களுக்கு தினமும் ஒரு பயிற்சி காணப்பட்டது. இங்கு வந்து மொத்த ஜனத்தொகையில 18,000க்கு அதிகமான மக்கள் இங்க இருக்கிறாங்க. இதுல இவங்களுக்கு தினமும் வழங்கக்கூடிய பயிற்சி எதுன்னு பார்த்தா இவங்களுடைய தினசரி வேலையாக காணப்படுறது செப்பில் உபகரணங்கள் செய்யறதாகவே இருக்குது. இதுல ஆரம்பத்துல செப்பில உபகரணங்கள் செஞ்சு வந்தவங்க இரண்டாவதா விவசாயத்தையுமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
விவசாயம் அப்படின்னு பார்க்கிற போது இவர்கள் ஆடு, மாடு, வாத்து, குதிரை போன்றவற்றை மேய்ப்பவர்களாகவும் அவற்றை வீட்டிலே வளர்ப்பதை வழக்கமாக கொண்டவர்களாகவும் காணப்படுறாங்க. இந்த நிலையில இவங்க அனைவருமே செல்வ செழிப்பான மக்களா திகழ்றாங்கன்னு பார்த்தா நிச்சயமா இல்ல. இங்க வாழக்கூடிய அனைவருமே ஏழை சமூகமாகவே வாழ்ந்த நிலையில இருக்கிறாங்க. இவங்களுக்கு கூடுதலா பெண்கள் அனைவருமே கல்வி தகமை சிறிதளவும் இல்லாதவர்களாகவே காணப்படுறாங்க. இதுல 10 விதமான பெண்கள் 12ஆம் வகுப்புக்கு மேல படிக்கிறாங்க. மீதமான பெண்களை அவர்களுடைய பெற்றோர்கள் 13 தொடக்கம் 20 வயதிற்குட்பட்ட காலத்திலேயே பாடசாலையை விட்டு நிறுத்திடுறாங்க. இவங்களை படிக்கிறதுக்கு போக அனுமதிக்கிறதே இல்லை. இங்கு இவர்களுடைய கலாச்சாரம் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தா, இந்த பெண்களுடைய பெற்றோர்கள் இந்த பெண்களை சரியா வளர்த்தா இந்த பெண்களை அந்த சந்தைக்கு கொண்டு போய் அவர்களை சேலத்துல வச்சு சரியா வளர்த்த ஆண்களிடம் ஒப்படைப்பாங்க. இவ்வாறு அவர்கள் ஒப்படைத்தால் அந்த பெற்றோருக்கு பணம் சம்பாதிப்பதாகவும் முடியுது. அதே நேரம் அந்த பெண்களுக்கு திருமணமும் முடியுது. இந்த இடத்திற்கு செல்ற அந்த ஆண்கள் பெண்களை வாங்குறதுக்கு என்னென்ன கேரக்டர் வேணும்னு சொல்லி பார்த்தா, முதலாவது விடயம், இந்த பெண்கள் சிறிய வயதுல இருந்து அவர்களுடைய பெற்றோர்கள் அழகா வளர்ப்பது முதல் படியா இருக்குது. இந்த சந்தையில பெண்களை பார்க்கிற போது இருக்கிறவர்களுக்கே யாரு அழகா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பெருமதி, அதாவது அதிகமான பணம் கொடுத்து வாங்குவாங்க. இங்க சிறிய வயதிலேயே அவர்களுடைய பெற்றோர்கள் பெண்களை அழகா வளர்ப்பதுல மும்முரமா தொழிற்படுவாங்க. 13 வயது வந்ததும் அந்த பெண்ணை பாடசாலைக்கு அனுப்பாம அந்த சந்தைக்கு கூட்டிட்டு வருவாங்க. அடுத்து இந்த சந்தையில 13 தொடக்கம் 20 வரைக்கும் வயது உள்ள பெண்களுக்கே அங்கு கேள்வி அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம வருகிற பெண்கள் கண்டிப்பா வேர்ஜினா இருக்கணும். அப்படி வேர்ஜினா இருந்தா மட்டுமே அந்த பெண்ணின் பெருமதி அதிகமா இருக்கிறது மட்டும் இல்லாம அடிப்படை பெருமதியும் கிடைக்கும். அவ்வாறு இல்லாத பட்சத்துல அவர்களை அந்த சந்தையில வச்சு பொது இடத்திலேயே கீழ்த்தனமாகவும் கிண்டல்தனமாகவும் தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவாங்க. அடுத்து அந்த சந்தைக்கு செல்லும் போது இருக்கிறதுலேயே பெட்டர் லுக் தான் அந்த பெண்களுக்கு போவாங்க. அந்த சந்தைக்கு செல்லும் போது எந்த ஒரு பெண்ணும் கவலையாகவோ சோம்பலாகவோ முழு மனசுல செல்ல மாட்டாங்க. காரணம், அவர்களுடைய கலாச்சாரத்திலே இவ்வாறான நிகழ்வு இருப்பதால அவர்கள் அவர்கள் முழுமையாகவே சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு வாழ்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருடமும் அந்த பெண்ணும் சரி ஆணும் சரி அங்கு செல்லும் போது சந்தோஷமாகவே இருப்பாங்க. அதோடு அங்கு வாழ்ற பெண்கள் பெரிய பெரிய ஹோட்டல் அண்ட் பப் பார்ட்டி அப்படின்னு யாருமே சென்று அங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அவர் செல்றது அவர்களுடைய கலாச்சாரத்திலையுமே இல்லை. ஆகவே இந்த ஒரு நாளை மட்டும்தான் அவங்க அனைவருமே மிகுந்த சந்தோஷத்தோடையும் ஆர்ப்பாட்டத்தோடையும் ஏற்றுக்கொள்றாங்க. அடுத்த விடயம் என்னன்னு பார்த்தா, இங்க இருக்கிற பெண்களுடைய எந்த பெண்ணுக்கு நீல நிற கண் இருக்குதோ அவங்க தான் அதிகப்படியான பெறுமதிக்கு விற்க முடியும். இங்க நீல நிற கண்கள் இருக்கிற பெண்ணுக்கு அதிகமா டிமாண்ட் இருக்குது. இங்கு என்ன பெண்கள் பெறுமதி அவர்களுடைய பெற்றோர் நிர்ணயித்தாலும் அவர்களின் ஆரம்ப விலை 1 லட்சம் 2 லட்சம் தொடக்கம் 1 கோடி வரைக்கும் இந்த பெண்களின் பெருமையை நீடிப்பதா சொல்லப்படுது. அதோட இந்த நாட்டின் கருப்பு கண்களுடைய பெண்களின் பெருமை சற்று குறைவாகவே காணப்படும். அதன் காரணமா அந்த நாட்டுல காணப்படுற அழகு நிலையங்கள் எல்லாமே ஆரம்பம் blue eyes, brown eyes, black eyes அப்படின்னு ஒரு பட்டியல்லையே செல்லும். அடுத்து இங்க இந்த பெண்ணின் காலத்துல அளவுக்கு அதிகமா நகை காணப்படுதோ அந்த பெண்ணை இவர்கள் அதிகமா வாங்குவாங்க. அதனால அந்த பெண்ணை அதற்கேற்ப சந்தையில நிறுத்தி வைப்பாங்க. இதை பார்க்கிற ஆண்களின் குடும்பத்தார்களும் சரி, அந்த ஆண்மகனும் சரி, இந்த குடும்பம் தங்களுக்கு கொண்டு செல்வந்த குடும்பம் என்று சொல்லி அந்த குடும்பத்தை கேட்டு அந்த பெண்ணை வாங்குவாங்க. அதோடு அந்த பெண்ணுக்கு சமைக்க தெரிஞ்சிருக்கணும். காரணம், இந்த பெண்கள் வாங்கும் குடும்பத்தார்கள் அந்த பெண் சமைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அது மட்டுமின்றி துணி துவைக்க தெரிந்தெடுக்க வேண்டும், வீடு பெருக்க பாத்திரங்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னும் எதிர்பார்ப்பாங்க. இன்னொரு குடும்பத்திற்கு வந்த பிறகு அந்த குடும்பத்தை புரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அது மட்டும் இல்லாம நான் சுதந்திரமா இருக்கிறேன், படிக்க போகிறேன் எதிர்பார்ப்புகள் அவர்களிடம் இருக்கக்கூடாது. அந்த பெண்கள் வீட்டிற்கு வந்ததும் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய மாமனார் மாமி என அனைவருக்குமே சிறப்பாக பார்க்கக்கூடிய பெண்ணா இருந்தா அந்த பெண்ணுக்கு விலை அதிகம். அதோட கணவரை எவ்வளவு புரிஞ்சு வச்சுக்கிறா என்பதுல இங்கு பார்க்கப்படுது. கணவரின் குடும்பத்தை, அதாவது நாத்தனார் மச்சான் என இந்த குடும்பத்தை எவ்வளவு புரிந்து வைத்திருக்கிறார் என்பதும் இங்கு சொல்லப்படுது. இங்கு அனைத்திலையுமே தெரிவு செய்யப்படுற பெண்கள் அவர்கள் எதிர்பார்க்கிற எண்ணிக்கையில சொல்லப்போனா 1 கோடி என்ற விலை பட்டியலையும் அடங்குவாங்க. அது மட்டுமின்றி ஆண் வீட்டின் குடும்பத்தார்கள் இந்த பெண்ணுக்கு பாட தெரியுமா ஆட தெரியுமா என அனைத்து கேள்விகளையும் கேட்டு அவ்வாறு அவர்களுக்கு அந்த திறமைகள் இருக்கும் இடத்தில் அந்த பெண்ணின் விலை அதிகமா அதிகரிக்கும். இந்த சந்தையில எந்த பெண்ணுக்கு இவங்க சொல்லப்பட்ட அனைத்து திறமைகளும் இருக்குதோ அந்த பெண்ணை அவர்கள் தெரிவு செய்வாங்க. இவ்வாறு அந்த சந்தையில பெண்களை பார்த்துட்டு அவங்க தங்களுடைய வீட்டிற்கு சென்றுடுவாங்க. வீட்டுக்கு சென்ற பிறகு ஆண் வீட்டுல இருந்து பெண் வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு விலை கூறி அந்த பெண்ணுக்கு கேட்பாங்க. உதாரணமா ஒரு பெண்ணுக்கு அந்த ஆண் வீட்டில் 15 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக கூறினால் அதற்கு அந்த பெண்ணின் பெற்றோர்கள் சம்மதம் சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை ஆண் வீட்டுக்காரர் சொல்வதற்கு அதிகமான பணத்தை எதிர்பார்த்தால் அதனை பெண் வீட்டாக்கள் சொல்லுவாங்க. இவ்வாறு சொல்லி இந்த ஆண்டு அனுப்பி வைத்தாலும் அந்த சந்தையில் ஒரு பெண்ணை பல பேர் பார்த்திருப்பாங்க. ஆகையால அந்த பெண்ணை இன்னொரு குடும்பம் வந்து பார்க்கும்போது பெண் தரப்பினர் எதிர்பார்த்த பணத்தை விட அவர்கள் அதிகமா தருவதா கூறினா அதிகமான விலைக்கு அந்த பெண்ணை விற்று விடுவார்கள். அதாவது எந்த குடும்பத்தினர் அந்த பெண்ணை அதிகமான விலைக்கு கேட்கிறார்களோ அந்த விலைக்கு அந்த பெற்றோர்கள் அந்த பெண்ணை விற்று விடுவாங்க. இவர் எங்கு அந்த பெண்ணை அதிகமா பெறுமதிக்கு கேட்கிறாங்களோ அங்கேயே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுத்துடுவாங்க. எந்த சூழ்நிலைகள் எல்லாம் முடிவடைந்த பின்பு கண்டிப்பா உங்க எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருக்கும்.
அது என்னன்னா, பெண்களுக்கு இத்தனை தகுதிகள் தேவைப்படும், ஆண்களுக்கு தகுதி இல்லையா? நிச்சயமா இருக்கு. அது கண்டிப்பா ஒரு குடிமகனா இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பெண் வீட்டார் எதிர்பார்க்கிற பணத்தை கொடுத்து பெண்ணை விலை பேசுகிற அளவு தகுதி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இந்த ஆண்கள் பெண்களை போன்று எந்த ஒரு தகுதியையும் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெண்ணை போன்ற நீல நிற கண்ணையோ அதிக தங்க நகையோ அழகிய கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்மகனுக்கு சொல்லப்பட்ட இரண்டு தகுதியும் இருந்தாலே அந்த பெண்ணை அந்த சந்தைக்கு கூட்டு சென்று விடுவார்கள். இந்த பெண்கள் எல்லாருமே காதல் செய்தால் இந்த பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்? அதைத்தான் பெண்கள் அனைவரும் படிக்கிற காலத்துல 13 வயசுக்கு பாடசாலையை விட்டு எடுத்து விடுவாங்க. 13 வயதுக்கு பிறகுதானே இந்த காதல் எல்லாம் வாலிப வயதுல ஏற்படும். அதனாலதான் இவர்கள் பாடசாலையில விட்டு நிறுத்திடுறாங்க. அதையும் மீறி அந்த ஊர்ல காதலித்தால் இதையெல்லாம் சரிவராது என அவர்களை பிடித்து விடுவார்களாம். அதுவும் முடியாத சந்தர்ப்பத்துல காதலிச்ச இருவரையுமே அவர்களுடைய இனத்தில இருந்து தள்ளி வச்சிடுவாங்க. அத்தோடு காதலித்த அந்த பெண்ணிடம் மட்டுமல்ல, அந்த குடும்பத்தினரிடமே அந்த ஊரில் உள்ள மக்கள் யாருமே பேச மாட்டாங்க. அந்த குடும்பத்தையுமே தள்ளி வச்சிடுவாங்க. இவ்வாறான பல கட்டுப்பாடுகளை கொண்ட நாடாகவே இந்த பல்கேரியா காணப்படுது. அது மட்டும் இல்ல, இங்க எந்த ஒரு ஆண்மகனும் எந்த ஒரு பெண்ணும் தனித்தனியாக அறிமுகம் செய்து கொள்ளவோ பேசிக்கொள்ளவோ மாட்டாங்க. சந்தையில விலை பேசும் போது சரி, பெண்ணை பார்க்க வரும்போது சரி, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஆணும் பெண்ணும் பேசிக்க மாட்டாங்க. அங்கு இரு குடும்பத்தினரும் பெற்றோர்கள் மாத்திரமே தங்களுக்கிடையே பேசி தீர்மானத்தை எடுத்துக் கொள்வாங்க. இதுல ஒரு விடயம் என்னன்னு பார்த்தா, இந்த பல்கேரியா நாட்டுக்கு எங்களுடைய இலங்கை மற்றும் India போன்ற நாட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இல்லை. ஏனென்றா பல்கேரியாவில எல்லா தகுதியையும் பார்த்துட்டு பெண்ணை கொடுத்து பணத்தை பெற்று திருமணம் செஞ்சு வைப்பாங்க. ஆனா எங்களுடைய நாட்டுல எதிர்மாறா எல்லா தகுதிகளையும் பார்த்து பெண்ணையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து திருமணம் நடத்தி வைப்பாங்க. ஆகையால நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகள்ல அவர்கள் வாழ்கிற சூழ்நிலைக்கும் நிறையவே வித்தியாசம் இல்லை. இந்தியாவில இதை விட மோசமான சூழ்நிலைகளும் உண்டு. இதுல நான் தாதிச்ச பிரதாப் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு பயிற்சி இன்று வரைக்கும் மத்திய பிரதேசத்துல இருந்து கொண்டே இருக்குது. இந்த பயிற்சி என்னன்னு பார்த்தா, இந்தியாவில ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த, அதாவது திருமணம் முடிச்சு ஏழ்மையான குடும்பத்துல வசித்து வருகிற கணவன்மார்கள் வீட்டுல ஏழ்மையான நேரத்துல தங்களுடைய மனைவிகளை குத்தகை அல்லது வாடகைக்கு விடுகிற பயிற்சி தற்போது வரைக்கும் இந்தியாவில இடம்பெற்று கொண்டிருக்குது. இது மத்திய பிரதேசத்தில் உள்ள சிவபுரி என்கிற இடத்துல, Rajasthan இன் கடோட்டி அப்படின்னு இடத்துல, Maharashtra எனப்படுகின்ற பல இடங்கள்ல இது இப்போது வரைக்குமே பைத்தியம் மாதிரி நடந்து கொண்டே இருக்குது. இந்த பயிற்சி என்னன்னு பார்த்தா, திருமணம் முடிச்ச பிறகு தங்களுடைய குடும்பத்துல ஏழ்மை நிலவுகின்ற சூழ்நிலையில திருமணம் முடிச்ச கணவன்மார்கள் தங்களுடைய மனைவிகளை சந்தைக்கு எடுத்து சென்று குத்தகைக்கு அல்லது வாடகைக்கு பணம் வைத்திருக்கின்ற செல்வந்தர்களுக்கு விற்பனை செய்திருவாங்களாம். இந்த மனைவிகளை விற்பனை செய்யும் போது ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்திட்டு வாங்குவாங்களாம். அந்த செல்வந்தர்கள் ஒரு மணித்தியாலமோ ஒரு வாரமோ ஒரு மாதமோ அல்லது ஒரு வருடமோ 10 வருடமோ எவ்வாறும் அவர்களுக்கு தோன்றுகிறதோ அவ்வாறு ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து விட்டுட்டு செல்வாங்க. இப்படி இருக்கையில இவ்வாறு வாங்கி செல்கிற செல்வந்தர்கள் அந்த பெண் சரியான மனைவியா வாழ வேணும். அந்த அக்ரிமெண்ட்ல எத்தனை காலத்துக்குன்னு கையெழுத்திடப்பட்டதோ அது வரைக்கும் சரியான மனைவியா வாழ்ந்து அவளுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேணும். இப்படி ஒரு தகிஷா பிரதாப் அப்படின்ற பயிற்சி இன்னைக்கு வரைக்கும் India நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களால நம்ப முடியலையா அப்படின்னா கூட நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். பல்கேரியாவில் 18,000 பேர் என்று சொல்லப்படுது. ஆனா India வில் பல லட்சக்கணக்கான பெண்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க என்பதுதான் யதார்த்தமான உண்மையா காணப்படுது. இங்கே குறிப்பிட்ட Rajasthan, Maharashtra, மத்திய பிரதேசம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திலே ஒரு கூகுள் சர்ச் தெரியுது. நாங்க இப்போது வாழ்ந்து கொண்டிருக்க 2025 எவ்வளவோ விஷயம் அப்டேட்ல இருந்தாலும் இவ்வாறான சில விடயங்களை மாற்ற முடியாது. தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிற பல்கேரியாவிலேயே பெண்களை கொடுத்து பணத்தை பெற்றுக்கொண்டாலும் India வில் பெண்களை கொடுத்து வரதட்சணை என்கின்ற பெயர்ல பணத்தை கொடுத்து திருமணம் நடத்தி கொண்டுதான் இருக்குது. இப்படி பார்க்கிற வேளையில பல்கேரியாவில ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தா, பல்கேரியாவில திருமணம் நடந்து அந்த வீட்டுக்கு சென்ற பிறகு அந்த பெண்ணிற்கு பிடிக்கல என்றா கொடுக்கப்பட்ட பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அந்த பெண் மீண்டும் தன்னுடைய குடும்பத்துக்கு வர முடியும். அந்த குடும்பத்துக்கு மீண்டும் வந்த பின்பு அடுத்த வருடமே அந்த சந்தைக்கு கூட்டு சென்றுடுவாங்க. இப்படி இருக்க நிலையில அங்கு வெர்ஜின் பார்க்கிற ஆண்களை தவிர மிகுதியாக இருக்கிற ஆண்கள் அந்த பெண்ணை தெரிவு செய்வாங்க. இவ்வளவு விடயங்கள் செய்த பிறகு பல்கேரியாவில் இவ்வாறான ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. ஆனா கூடுதலா மற்ற இடங்கள்லையும் திருமணம் முடிச்ச பிறகு டிவோர்ஸ் எடுத்தார்கள்னா அவங்க கூடவே அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய களங்கம் அதிகமாகவே இருக்குது. பல்கேரியா நாட்டை பார்த்து எவ்வளவு நமக்கு சலிப்பு வருதோ அதே போலதான் நம்முடைய நாடு இருந்து கொண்டிருக்குது. இது எல்லாமே மாறணும். இது எல்லாமே இல்லாம நாமும் மாறுவோம், மற்றவர்களையும் மாற்றுவோம். இன்னைக்கு இப்படி ஒரு விடயத்தை பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு விடயத்தை, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பார்ப்போம்.